கி. பி. 14ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 15ஆம் நூற்றாண்டு தொடக்கத்திலும் வாழ்ந்த விஜயநகர மன்னன் வீர அரியார் கல்வெட்டு ஒன்றில் பாடி எனக் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் 15ஆம் நூற்றாண்டில் பாடி என வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. பாடி என்று வழங்கப்படுவதன் காரணம் என்னவென்று அறிதல் வேண்டும். குறிப்பிட்ட ஒரு நாட்டினைச் சார்ந்த மன்னன் மற்றொரு நாட்டு மன்னரோடு போருக்குச் செல்லும் முன் ஓரிடத்தை ஏற்பாடு செய்து அங்கு தங்கியிருப்பது வழக்கம். இந்த மாதிரியான இடங்களை பாடி வீடு என்று குறிப்பிடுவார்கள். மேற்கூறியவற்றுள் இந்த பாடி என்ற ஊரின் பெயர் போர்க்கால பாடி வீட்டின் அடிப்படையில் எழுந்திருக்கலாம். சோழ மன்னர்களும் விஜயநகர மன்னர்களும் இவ்வூரை பாடி வீடாகப் பயன்படுத்தியிருக்கலாம். இதற்குச் சிறந்ததொரு சான்றாக படைவீட்டு அம்மன் விளங்குகிறது. படைவீரர்கள் போருக்குச் செல்லும் முன் வீர தேவதையை வணங்கிச் செல்வது வழக்கம். அத்தகைய அம்மன் கோவில் இன்று படைவீட்டம்மன் என்றும் அதுவே பேச்சு வழக்கில் படவட்டம்மன் என்றும் இன்று உள்ளது.
பாதையில் நடுவில் வட்ட வடிவமான ஒரு கல் உருண்டோடி வந்ததைப் பார்த்து வண்டியை விட்டு கீழே இறங்கி அந்த கல்லை பார்த்தபோது கல்லில் ஒரு புறத்தில் வட்ட வடிவ அம்மன் சிலை இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயினர். அப்போது பாதையில் ஓரத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு பெண் மீது அருள் வந்து, நான் சோழ மன்னர் போர் பாசறையைச் சேர்ந்த வீர தேவதை. போருக்கு செல்வதற்கு முன் போர்ப்படையைச் சேர்ந்த வீரர்கள் என்னை வணங்கி செல்வார்கள். காலப்போக்கில் என்னுடைய ஆலயம் சிதைந்து போனதால் வேறு இடம் இல்லாமல் உருண்டு வந்து கொண்டிருக்கிறேன். கொஞ்ச தூரம் சென்றால் வேப்ப மரம், அதன் கீழ் புற்று இருக்கும். அதன் மீது என்னை வைத்து வழிபடுங்கள் என்று கூறியது. அந்த குடும்பத்தினர் அம்மனுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்ற போது படவேட்டம்மன் என்று பெயர் வைத்து வழிபடுகிறார்கள். அதுவே நாளடைவில் படவேட்டம்மன் என்று பெயர் பெற்று விளங்குகிறாள். இன்றும் அம்மன் வேப்பமரத்தின் புற்றுக்கு மேல்தான் அமர்ந்து அருள்பாலிக்கிறாள். சென்னையைச் சேர்ந்தவர்களும் மற்ற மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் படவேடு ரேணுகா பரமேஸ்வரியை குலதெய்வமாக வழிபடும் பக்தர்கள் ரேணுகா பரமேஸ்வரி அருள்பாலிப்பதால் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுகிறது.